பொதுமக்கள் எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா அது உண்மையாச்சே. உள்ளங்கை புண்ணுக்கு நீங்க வந்துட்டு கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குமாங்க, இது உள்ளங்கை நெல்லிக்கனியா இருக்குதே, எல்லாருக்கும் தெரியுது. அரசியல் கட்சிக்காரங்க மட்டும் இல்லாம பொதுமக்களே இதை புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, ஒரு பாட்டி ஏதோ மன கொந்தளிப்பு. தமிழகத்துல எத்தனையோ பெண்கள் வந்துட்டு இந்த திமுக அரசாங்கல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தாம நம்பி ஏமாந்து போயிட்டாங்க. இது ஒரு பாதிப்பு தான். அதோட வெளிப்பாடா ஒரு பாட்டி ஒரு போஸ்டர் மேல எதையோ எடுத்து எறிஞ்சிருச்சு.
இல்ல, அந்த பாட்டி வந்து இயல்பா எரிஞ்சா பிரச்சனை கிடையாது, யாரோ வேணும்னே எரிய சொல்லி அதை வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இவங்க அப்படி சொல்றாங்கங்க. அந்த பாட்டி எரிஞ்சிருக்கு, யாரோ ஒரு பையன் வீடியோ எடுத்திருக்கிறான். இப்பதான் எதை பார்த்தாலும் வீடியோ எடுக்கிறாங்களே, அது ஒரு ஹாபி ஆகி போச்சுல. அந்த பாட்டி எரிஞ்சதை ஒரு பையன் பார்த்துருக்கிறான், அதை பார்த்துட்டு வந்துட்டு வீடியோ எடுத்திருக்கான். இது என்ன கொலை குற்றமானு கேட்கறேன் நான். இது என்னங்க அவ்வளவு பெரிய குற்றம் இது? இதெல்லாம் தவறு. இப்படி எமர்ஜென்சி மாதிரி தான் இருக்கு. எமர்ஜென்சி காலகட்டத்தில் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை, கல்யாணம் ஆகாத இளைஞர்களை கூட்டு போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டாங்க காங்கிரஸ் கட்சி. அந்த மாதிரி தான் இங்க கருத்து சுதந்திரம் எதுவுமே கிடையாது. நினைச்சதெல்லாம் நம்ம செய்யணும்னு நினைக்கிறாங்க. பத்திரிகையாளர்களுக்கு கூட கருத்து சுதந்திரம் கிடையாதுங்க. அப்படி அதனால தான் எல்லாம் எமர்ஜென்சிங்கிறோம். நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள், நம்ம நேஷனல் பத்திரிகையாளர்கள் மட்டும் இல்லைங்க, இன்டர்நேஷனல் பத்திரிகையாளர்கள் இருந்தாங்கல்ல, அவங்களே வந்துட்டு நிறைய அவங்களோட உரிமையே பறிக்கப்பட்டது எமர்ஜென்சி காலகட்டத்தில். அதனால தான் இது எமர்ஜென்சின்னு எல்லாருமே சொல்றாங்க. எதுக்குங்க நீங்க ஆளுநருக்கு எதிராக இப்ப கண்டன ஆர்ப்பாட்டம்? தப்பு பண்ணது யாருங்க? தப்பு பண்ணது திமுக அரசாங்கம். உங்களை தான் மக்கள் கண்டிக்கணும். உங்களை புறக்கணிச்சுட்டு ஆளுநர் போனது நியாயம்.